ஏமா, கலெக்டர் கார்ல வந்துட்டு இருக்காரு, நீ நடு ரோட்ல வண்டி நிறுத்தி வச்சிருக்க, வண்டி எடுப்பா.
ஓட்டு போட்ட மக்கள் நாங்களும் நடு ரோட்ல தான் நிக்கிறோம். கலெக்டர் வர சொல்லுங்க, அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும்.
மனு கொடுக்குற இடமாமா இது? எது வந்தாலும் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து கொடுமா. இப்ப கிளம்புமா.
6 மாசமா மனு போட்டுட்டு தான் இருக்கிறேன். மாடு அசை போடுற மாதிரி அந்த அப்பாவி மக்களோட மனுக்களை அந்த கலெக்டர் ஆபீஸ் மேல ஆசை போட்டுட்டு தான் இருக்கு.
என்னம்மா பிரச்சனை?
வணக்கம் சார், வழிமறிச்சு மனு தரதுக்கு மன்னிச்சிடுங்க. என் பேர் கௌசல்யா. கரியம்பாளையம் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். கரியம்பாளையம், எடுத்தனூர், சீர்பந்தல், சின்ன மணியந்தல், பெரிய மணியந்தல், திருவரங்கம், கடம்பூர், மரூர், புதூர், ஓடியந்தல், இளையனார்குப்பம், அழுதங்குடி, மாடம்பூண்டி, சின்ன கொள்ளியூர், பெரிய கொள்ளியூர்னு எங்க சுத்து வட்டாரத்துல இருக்க 15 கிராமத்துக்கு 10 ஒயின் ஷாப் இருக்கு சார். ஆனா ஸ்கூலு ரெண்டே ரெண்டு தான் சார் இருக்கு. எல்லாரும் குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போறாங்க சார். 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களாம் கூட குடிச்சிட்டு அப்பா நெஞ்சில ஏட்டி உதைக்கிறாங்க சார். நான் சின்ன வயசா இருக்கும்போது ஊருக்கு 4 பேர் தான் சார் குடிப்பாங்க, அதுவும் யாருக்கும் தெரியாம. ஆனா இப்ப குடிக்காதவங்களை பார்க்கறதே அதிசயமா இருக்கு சார். யார் முகத்துலயும் சந்தோஷங்கிறதே இல்ல சார். குடிச்சு குடிச்சு குரங்கு மாதிரியும் தேவாங்க மாதிரியும் தான் சார் இருக்காங்க. முக்காவாசி வீட்டுல பொம்பளைங்க உழைச்சுதான் சார் புள்ள குட்டிய படிக்க வைக்கிறாங்க, சோறு போடுறாங்க. பொம்பளைங்க தாலி எடுத்து அரசாங்கம் லாபம் பார்க்கலாமா சார்? குடிச்சு அழிகிறது பத்தாதுன்னு குளம், குட்டை, ஏரி, கொல்லை, வயல்ட்டு எங்க காலை வச்சாலும் water bottle, beer bottle. Wine ஷாப்பை திறந்து எல்லாரையும் குடிக்க வச்சு மக்களை மட்டுமா சாவடிக்கிறீங்க, இந்த மண்ணையும் சாவடிக்கிறீங்களே சார், இது நியாயமா? உங்களுக்கு நான் 24 ஹவர்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள 5 ஊர்ல இருக்க 10 ஒயின் ஷாப்பை மூடிடுங்க. இல்லன்னா அதே 24 ஹவர்ஸ்ல 10 ஒயின் ஷாப்பை நான் கொளுத்திடுவேன். இதுக்காக என் மேல எத்தனை கேஸ் வேணாலும் போடுங்க, எந்த ஜெயில வேணாலும் தூக்கி போடுங்க, ஏன் ஒரு படி மேல போய் தூக்குல கூட போடுங்க. 5 ஊரோட குடும்பத்தை காப்பாத்த என் உயிரை பலிகடா ஆக்கிக்கிறேன். முடியுங்க சார்.